வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் மகாவிஷ்ணு பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷனை நடத்தக்கூடிய மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் போய் ஸ்பீச் கொடுத்தாரு. பாவம் புண்ணியம் இதை பற்றியெல்லாம் வந்து பேசுனதுனால அங்கே ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்க அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஸ்கூலுக்கு வந்து ஆசிரியர் அவமதிச்சிட்டாரு அந்த மகாவிஷ்ணு, அவர் மீது ஆக்ஷன் எடுக்காம விட மாட்டோம், அவர் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆவேசமாக பேட்டி கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியா வந்து போயிருந்தாரு அப்படிங்கிற அப்டேட்டையும் நான் சொல்லியிருந்தேன். தமிழகம் திரும்பும்போது மகாவிஷ்ணு பார்த்தீங்க அப்படின்னா கைது செய்யப்பட்டிருக்காரு. சென்னை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 200 காவலர்கள் வந்து குவிக்கப்பட்டு வந்து லேண்டான மகாவிஷ்ணுவை விசாரித்து பிறகு வந்து கைது வந்து பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா 200 காவலர்களை வந்து குவித்து கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன டெரரிஸ்டா? ஸ்கூல்ல போயிட்டு சிம்பிளா பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, அதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு மகாவிஷ்ணு ஸ்கூல்ல போய் பேசினார் பார்த்தீங்களா, இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு கவர்மெண்ட் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் NGO உள்ளிட்ட தனியார் அமைப்புகள் நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க தமிழக பள்ளி கல்வித்துறை. எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் NGO உள்ளிட்ட தனியார் அமைப்புகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதாரண ஒரு விஷயத்தை எதுக்காக மீடியாக்கள் இப்படி வந்து ஊதி ஊதி பெருசுபடுத்துறாங்க, இவ்வளவு ஹைப் ஏத்துறாங்க? கடந்த 3 நாட்களாக மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு அப்படி பேசிட்டாரு, இப்படி மூட நம்பிக்கை பேச்சு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மீடியாக்கள் முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன? அப்ப வேற எதையோ திசை திருப்புவதற்காக மீடியாக்கள் இப்படி பண்ணிக்கிருக்காங்களா, திமுக கவர்மெண்ட் வேற எதையோ திசை திருப்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்துல பதிவுகள் போட்டுக்கிருந்ததையும் நம்ம பார்த்தோம். இப்ப இதன் எதிரொலியாக மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, மாரிதாஸ் அவருடைய சேனல்ல இந்த விவகாரம் தொடர்பாக மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டது, இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. மாரிதாஸ் அவருடைய வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, திருச்சிக்கு பக்கத்துல சிறுமருதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த ஒரு மாணவி ITI படிக்கிறாங்க. சனி ஞாயிறு தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க, மீதி வந்து ஹாஸ்டல்ல தங்கி அவங்க படிக்கிறாங்களே. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, சிலம்பரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாணவி கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிருக்காரு. ஃப்ரெண்ட் ஆகிட்டு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா அவரோட 4 நண்பர்களோட சேர்ந்து அந்த மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த மாணவியே அதை பற்றி பேசுகிறாங்க பாருங்க, தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி அந்த மாணவி வந்து பேசியிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் நிறைய மீடியாக்கள் அவங்க கிட்ட பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. அது மாதிரி அந்த மாணவி சொல்றாங்க, இது மாதிரி இந்த சிலம்பரசன் அப்படிங்கிறவர் வந்து மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து ஓட்டுநராக இருக்கேன், டிரைவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் பழகியிருக்காரு. பழகிட்டு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காரு. மேலும் அதை வீடியோவாக எடுத்து மிரட்டுறது, இது மாதிரியான காரியங்கள் வந்து நடந்திருக்கு. அதை அந்த மாணவி வந்து செய்தியாளர்களை சந்தித்து தனக்கு நேர்ந்த கொடுமையை வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாங்க. மாரிதாஸ் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஓட்டுநர், அவர்கிட்ட வந்து ஓட்டுநராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த மாணவி கிட்ட வந்து ஃப்ரெண்ட் ஆயிருக்கான் அவன். இதுல இருந்து திசை திருப்புவதற்காக தான் மகாவிஷ்ணு விஷயம் ஊதி பெருசாக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மாணவி வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது எல்லா மீடியாக்களும் வீடியோ எடுக்கிறீங்க, ஆனால் எந்த மீடியாக்களும் அதை பற்றி டெலிகாஸ்டே பண்ணலையே, எதுக்காக எந்த மீடியாக்களும் அந்த வீடியோக்களை தங்களுடைய செய்தி சேனலில் வெளியிடவே இல்லை, ஏன் டெலிகாஸ்ட் பண்ணலை? இதை வந்து இதுதான் மிக முக்கியம், ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் ஸ்கூலில் ஒரு விஷயம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊதி ஊதி பெருசாக்கி பிறகு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆவேசமாக அவரை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசினாரு. இதுல இருந்து இதை திசை திருப்புவதற்காக தான் இந்த மகாவிஷ்ணு டிராமாவா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் கேள்வி எழுப்பி வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோவை பாஜகவினரும் வைரலாக ஷேர் பண்ணி இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் எந்த மீடியாக்களும் இந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க, எதுல இருந்து இதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி எழுப்ப இந்த விவகாரம் இன்னைக்கு வந்து பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.